ால சா வைரல் ஆரம்பி கோலத்தில் சிவனை பார்த்த மாதிரி இருக்கிற ஒரே ஆலயம் உலகத்திலேயே வந்து இப்படிக்கு உங்கள் பிரவீன் கௌசிகாரு ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே ரெடி ஆகிட்டு இருக்கோம் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலியன் கோயிலுக்கு சாமி கும்பிட போயிட்டு இருக்கோம் ஸோ அவர்கிட்ட என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் ஃபர்ஸ்ட் அந்த பிளேஸை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு பெரும்பாடாயிரும் போல் ஃபர்ஸ்ட் நம்ம எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிடுவோம் ஸோ இந்த வீடியோ கண்டினியூ ஃபுல்லாக பாருங்கள் ஏன்னா நிறைய பேர் ஏலியன் சாமி ஐலாண்டில் தான் பார்த்துருப்பீங்க நாங்கள் நேர்லேயே போய் பார்க்க போகிறோம் வாங்கிட்டோம் இப்போ வந்து கோயிலுக்கு தான் நோக்கி போய்க்கொண்டிருக்கிறோம் இது வந்து புது ரோடு பஸ் ஸ்டாண்டு தாரமங்கல போகிற ரோடு சேலம் இங்க வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி புத்துநாயகிபட்டி போகிற ரோடுன்னு கேட்டா முன்னாடி சொல்லுவாங்க ஸோ அந்த சைடு தான் நம்ம போகணும் நம்ம அங்க போய்ட்டே ஒரு லிஃப்ட் கட் ஆகணும் ஸோ அங்கே தான் நம்ம போவோம் இந்த சைடு வந்து மூலக்கடை இதுக்குள்ளே தான் போகணும் இது இந்த ரோடோட எண்ட்ல ரெண்டு ரோடு பிரியும் சோ இந்த ரோடு இந்த ரோடு இதுக்குள்ளே தான் நம்ம போவோம் கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம் இப்போ என்னென்னா நிறைய பேர் இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க ஸோ அதனால் வெயிட் பண்ணிட்டுருக்கோம் வெளியே வாராங்கியம் அம்மன் சாமி கும்பிட்டுட்டு அது ஏற்கனவே இந்த சாமி கோயிலில் வச்சுருந்தாங்களாம் இப்போ வந்து யாரோ ஒருத்தவங்க இன்ஸ்டாவில் எடுத்து போட்டதுனால சச்சை வைரல் அவங்க இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க சார் நாமளும் போய் சாமி கும்பிட்டுடுறோம் உள்ள சிவன் கோயில் தான் மெயினாக இருக்குது ஸோ அதையும் நம்ம பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோம் வாங்க அவர்கிட்ட என்னன்னு கேட்டோம் இதுதான் பார்த்தீங்கன்னா கோயில் ஃபஸ்ட்டு வாராங்கியம்மனை கும்பிட்டுட்டு தான் நம்ம நெக்ஸ்ட்டு சிவன் கோயிலுக்கு போனோம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூஸ் செவன் சேனல்ஸ் அதுக்கப்புறமேட்டு இன்னொரு சில யூடியூப் சேனல்ஸ்லாம் இருக்காங்க ஸோ அவங்கலாம் போட போறாங்க ஸோ அவங்களுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறீங்களா இல்லை நீங்கள் அவங்க வீடியோ பார்க்குறீங்களான்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க

எல்லா சித்தர்களும் தங்களுடைய ஓலைச்சுவடியில் எழுதி வச்சிருக்காங்கன்னா நாங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்து அகத்தியர் ஓலைச்சுவடியில தெரிஞ்சுக்கிட்டோம் இன்னும் நிறைய குறிப்புகளுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாம கலாமல்ல எல்லாமே தெரிஞ்சாதன்னா நாங்க சொல்ல முடியும் எங்களுக்கு தெரியாத பல இருக்கும் இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டில் வச்சிருக்காங்க ஏலியன் கோயில் வந்து பேஸ்மெண்ட்டில் இருக்கு மேல வந்து சிவன் வந்து பெருசா பண்ணிகிட்டு இருக்காங்க இது வந்து இன்னும் யாருக்கும் தெரிவிக்கலை ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் இன்ஸ்டாகிராமில் எடுத்து போட்டு கொஞ்சம் வைரல் இது இதை வந்து நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு ஸோ இதில் நிறைய பேர் ஏரியனை மட்டும்தான் கவர் பண்ணியிருக்காங்க மற்ற சாமியும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி தான் ஆகணும் ஏன்னா அதை மட்டுமே மெயினாக வச்சுருக்கக்கூடாது இது வைக்கிறதுக்கான மெயின் ரீசன்ஸ் நிறைய சொல்லியிருக்காங்க அவரும் ஸோ ஒரு நல்லா கேட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் அவங்க அதான் பக்கமாக இருக்குன்னு வந்துட்டோம் அடிக்கடி வரும் பேர் என்னுடைய பேர் சித்தர் பாக்கியா சரி நம்ம கோயில் எங்கே இருக்குது நம்மளுடைய ஆலயத்தின் பேரு ஸ்ரீ சிவ கைலாய ஆலயம் நம்மளுடைய கோயில் எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா சேலம் மாவட்டம் மல்லப்பம்பட்டி ராமையாபுரம் என்கின்ற ராமபோன்ற ஜங்ஷன்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா நம்மளோட ஆலயத்துக்கு வரலாம் நம்ம கோயில்களை பத்தி சிறப்புகள் எதாச்சும் இருந்தால் நம்மளுடைய கோயிலோட சிறப்பே பார்த்தீங்கன்னா சிவன் படைத்த உலகின் முதல் பிரபஞ்ச தீபம் ஏழையின் ஏழையர்கள் ஏழையின் நிறைய பேர் இருக்கா இல்லையானே நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு இவங்க இருக்கிறது நிஜம் வர்றது நிஜம் வாழ்றத நிஜம் இது எல்லாமே சித்தராகப்பியர் தன்னுடைய ஓலைச்சுவடியில எழுதி வச்சிருக்காரு அதை பார்த்து நாங்க தான் இந்த ஆலயம் கட்டிட்டு இருக்கிறோம் நம்ம அதனால எல்லா மக்களும் நம்மளுடைய ஆலயம் தேடி வாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம் பணம் சம்பாதிக்கும் எண்ணம் எங்களுக்கு கிடையாது இந்த கோயில் கட்டுறதுக்கு எங்களுக்கு யாருக்கிட்டையும் பணம் வேணாம் இது என்னவோ நாங்க அதனால தவறான விதத்துல யாரும் இந்த ஆலயத்தை கொண்டு போய் சேர்த்துறாதுங்க நல்ல விதமா கொண்டு போய் சேரும் இப்ப நம்ம ஆரம்பிச்சிருக்கும் போது இதை பத்தி சொல்லி இருக்காங்க இந்த ஒரு கோயிலுக்கு இங்க கட்டிட்டு இருக்கிறதே வந்து உள்ளூர் இன்னும் தெரியாது தெரியாது ஒரு பத்து தான் வெளி உலகத்தே தெரிய வரும் யாருக்கும் தெரியாது இது ஒரு காலகட்டத்துல உலகம் முழுக்க தெரியும் அகத்தியர் தன்னோட ஒலைச்சூடியில எழுதி வச்சிருக்காரு இந்த கோயிலை அதனால இது உலகம் முழுக்க இது போகும் ஆஹ் கண் ஆஹ் கண்டிப்பா சித்தர் அகத்தியர் அவருடைய ஒலைச்சூடியில சிவன் படைத்த உலகின் முதல் பிரபஞ்ச தெய்வம் இங்க தான் அமையும் அப்படிங்கிறது அவரு ஒலைச்சோடைய எழுதி வச்சிருக்காரு ஒரு தெய்வம் யார் மூலியமாச்சும் ஒருத்தர் மூலியமா உலகத்துக்கு வரணும் அதுக்கு காரணமா நாங்க இருக்கோம் இந்த மாலயம் கட்டுறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாரு அப்படின்னு கேட்டீங்களா மட்டுமே வேற யாருமே இல்லை வழிபாடு என்ன பயன்பெறும் எல்லா விதத்திலும் பயன்பெறும் முழுசா கோயில் கும்பேசம் முடிஞ்சு நீங்க அப்ப வந்து வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு சகல விதமான பலன்களும் உண்டு அதனால கோயில் கும்பாபிஷேகம் முறையா வந்து செய்யலை அது கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமா வந்து வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பு இப்பவும் எல்லாரும் தான் இருக்கிறாங்க இப்ப நீங்க எப்ப இருந்தாலும் இங்க வரலாம் எப்ப இருந்தாலும் சாமி கும்பிடலாம் இங்க வந்து எல்லாத்துக்கும் அனுமதி உண்டு இப்ப மத்த கோயில இப்ப தேங்காய் உடைச்சு கும்பிட்றது அந்த மாதிரி இருக்கு இப்ப நம்ம இந்த சாமிக்கு எப்படி நம்ம ஏழையின் சாமிக்கு நம்ம எப்படி பூஜை முறை அப்படின்னா மூன்று தலைவாலைகளை வெறித்து பச்சரிசி சாதம் வைத்து மீதி தெய்வங்களுக்கு போலவே தேங்காய் பழம் எல்லாமே வச்சு தீபாராதனை காட்டி வழிபாடு செய்யலாம் வீட்டுல வைக்க கூடாது தயவு செஞ்சு யாரும் விளையாட்டு போக்கல கூட ஏலியின் சாமிய வீட்டுல வச்சிடாதீங்க வைக்கவும் கூடாது அது ஒரு ஆயத்தில் மட்டுமே இருக்கணும் எல்லா சாமியும் போலவே நம்ம வீட்டுல வச்சு இவங்களை வந்து வழிபாடு பண்ண முடியாது அவங்களுக்கு ஒண்ணும் உண்டான கதிர்வீச்சு தன்மை உள்ள இடத்துல மட்டும்தான் அவங்கள வச்சு வழிபாடு பண்ணணும் வீட்டுல வச்சு வழிபாடு பண்ண கூடாது சரிங்க இப்ப இது வந்து நவகரகத்துல ஒட்டுமொத்த தெய்வங்களுக்குமே சமம் எல்லா தெய்வங்களுக்குள்ளயும் அடக்கமாக சரி இவரோட வழிபாடு எப்படி நம்ம பண்றது அப்படின்றத கொஞ்சம் சொல்லிடுவோம் இவரை பத்தி இவர் எப்படி தோண்டி இருந்தாரு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இவரோட ஹிஸ்டரி எல்லாம் பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் இத பத்தி நீங்க சொல்றேன் அகத்தில் ஓலைச்சுவடி நாடி போனா மட்டும்தான் ஒழுமையான விஷயம் தெரியும் உங்களுக்கு வரக்கூடிய தகவலை வச்சுதான் கொஞ்சம் நாங்கள் இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் அதனால முழு தகவலும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அகத்தில் ஓலைச்சுவடையை மட்டுமே நீங்க நாடி போகணும் இப்ப நிறைய பேர் பெரிய ஏலியன் வச்சு கும்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காமெடியா பேசுறாங்க அதுக்குள்ள என்ன சொல்லுவீங்க இப்ப நம்ம ஏழில் மட்டும் இல்ல மத்தன் இருக்கு நான்கு முகம் முருகர் ஜடாமுனி ஐந்து முக காளி பெண் ரூபத்தில் உள்ள காமதேனு மதுரை மீனாட்சி அம்பாள் ராமர் இத்தனை சாமியும் நம்மளோட ஆலயத்துல உண்டு யாருக்கும் தெரியும் யாருக்கும் இந்த வெளியில தெரியல அவர ஒரு பத்தினால இப்ப உலக வரைகளும் கொண்டு போய் இருக்கிறீங்க எங்களுக்கு அதனால ரொம்ப சந்தோஷம் நல்ல விதத்துல ஒரு ஆலயத்தை கொண்டு போய் சேருங்க மக்கள்கிட்ட தவறான கண்ணோட்டத்துல கொண்டு போய் யாரும் சேர்க்காதீங்க பணம் தேடி யாரும் இந்த ஆலயம் வர வேண்டாம் எந்த சாமியும் பணம் கொடுக்காது இந்த ஆலயம் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா தியானத்துக்கும் ஞானத்துக்கும் சிறந்த கோயில் குடும்ப சந்தோஷத்துக்கான ஒன்றான கோயில் பல பேர் பல கோடி பணம் வச்சுக்கிட்டு நிம்மதி இல்லாம இல்லாம வந்து இருப்பாங்க அவங்களுக்கு உண்டான கோயில் இங்க வந்து தியானம் பண்ணிட்டு போங்க உங்களுக்கு முழுமையான நிம்மதி கிடைக்கும் நம்பி எல்லா மக்களும் நம்மளுடைய ஆலயத்துக்கு வாங்க சரி இப்ப மத்த சாமி இவர் பேர் என்னது இவர் பார்த்தீங்கன்னா சித்தர் சித்தர் அகத்தியர் ஆகாயமாக பறக்கிற கோலத்துல உலகத்திலேயே நம்ம அழைத்தல் தான் முதல் முறையா இந்த சிலையும் இப்படி செய்து வைக்கிறதுக்கு காரணமும் அகத்தியர் சித்தரே தான் இது அகத்தியர் சித்தர் தன்னுடைய ஓலைச்சோடியில தன்னுடைய உருவம் மாற்றி இப்படி தான் செய்யணும் அப்படிங்கறத எழுதி வச்சிருக்காரு அதை அக்சித்தர் அகத்தியரோட சாமி நம்ம ஏலியன் சாமியும் இவரும் ஒன்னா ஒரே இதுல கருவறையில் இருக்கிறது கேட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் எதிர் எதிர் திசையில தான் ஐதீகம் அதனாலதான் அகத்தியரும் ஏலியனும் எதிர் எதிர் திசையில நம்ம வந்து வச்சு வழிபட சரி அதனால எல்லா மக்களும் நம்ம ஆலயத்தை தேடிவாங்க எல்லாரும் நல்லா இருக்கும் அப்படிங்குறதா இவ்வளோ அதனால உங்களுக்கும் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போலாம் நம்ம ஆலயத்துக்கு வந்து சரிங்க ஃப்ரெண்ட்ஸ் அதுக்குள்ள நிறைய பேர் வந்து பத்தர்கள் வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க அதுக்கு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க நீங்களே கொஞ்சம் நேரம் கேளுங்க கோடி பணம் வச்சு ஒரு புரோஜனமும் இல்லை நான் இப்ப தெளிவாக சொல்றேன் இதை மீடியாவில் நீங்க வந்து குறிப்பாக வந்து இதை கண்டிப்பாக வந்து நீங்க போடுங்க பணம் வைத்திருக்கிற நாடும் ஆயுதம் வச்சிருக்கிற நாடும் எப்பயுமே வல்லரசு ஆகவே ஆகாது நான் இப்போ சொல்லலை பின் நாளில் சொல்கிறேன் இதுவும் அம்பு எய்து கோலத்தில் சிவனை பார்த்த மாதிரி இருக்கிற ஒரே ஆலயம் உலகத்திலேயே வந்து இதுதான் இதுவும் நாங்கள் முடிவு பண்ணி சாமி செய்யலை சித்தர் அகத்தியர் எழுதி வச்சிருக்காரு அதை தான் நாங்கள் ஆலயமாக வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் நாங்கள் மக்கள் நல்ல விதத்தில் இந்த ஆலயத்துக்கு வந்து வணங்கி எல்லா மக்களும் வந்து சந்தோஷமாக வாழ்ந்தா தான் எங்களுடைய ஆசை